சினிமாவில் இந்த இப்படி ரொம்ப நஷ்டம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி சீசன் 5ஓட இந்த வாரத்தோட அஞ்சாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அஞ்சாவது ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் செம்மையாக இருக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா வந்து ஒவ்வொரு கோமாளிகளும் வந்து எந்த கெட்டப் போட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸ் மாதிரி போட போகிறாங்க. அதே மாதிரி இப்போ எக்ஸாம்பிள் குரேஷி வந்து நம்ம விடிவி கணேஷ் கெட்டப் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஜோயா கெட்டப் வந்து நம்ம புகழ், அதுக்கப்புறம் நம்ம kpysarath வந்து பார்த்திங்கன்னா ரங்கராஜ் பாண்டே, அதுக்கப்புறம் நம்ம செஃப் தாமு கெட்டப் வந்து நம்ம ராமர், இவங்க எல்லாருமே வந்து போட்டு ஒரு வேறு லெவல் ஒரு ஃபன்னாக இருக்குது அந்த கெட்டப் பார்க்குறதுக்கே. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா குரேஷி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ மாதம்பட்டின்னு நினைக்கிறோம், பட்டாப்பட்டியாக வர்றது இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவர் ஏதோ பின்னாடி கலாய்ச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் kpysarath வந்து உள்ளே வராரு. உள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா மாதம்பட்டி அவர்கள் அடிக்கடி வந்து டைலாக் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த டைலாக்கை வந்து அவர் மாதிரியே வந்து சொல்லி காட்டுறாங்க. எல்லாருமே பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராமர் வந்து வராரு செஃப் தாமு அவர்களோட கெட்டப்பில். ஸோ அவர் அடிக்கடி வந்து சொல்லுவார், ஸோ இன்றைக்கி வந்து ஹிண்ட்ரன்ஸோட தான் சமைக்கணும், ஹிண்ட்ரன்ஸ் இல்லாமல் சமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அப்பப்போ வந்து சொல்லுவார். ஸோ அவர் மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டைலில் ராமர் ஸ்டைலில் வந்து சொல்கிறாரு. இன்றைக்கி குக்குகள் எல்லாமே வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாருமே ஃபன் பண்ணிகிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து புகழ் வந்து ஜோயா கெட்டப்பில் வந்து உள்ளே என்டர் ஆகிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து அந்தகன் படத்தோட ப்ரொமோஷனுக்காக வந்து நம்ம top star Prashanth and Priya Anand இவங்க ரெண்டு பேரும் வந்து வராங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷோவில் வந்து அவங்க ஒரு ஸ்பீச் கொடுக்குறாங்க போல். அப்போ பிரசாந்த் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, இந்த ஒரு குக் வித் கோமாளி ஷோ வந்து ஒரு ஃபேமிலி ஓரியன்டாக வந்து one of the best show அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப ஒரு அப்ரிஷியேட் பண்ணுறதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எஸ், பாய்.